அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்க போகுது. அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அது
வாய திறக்காத, ஏதாவது தடங்கள் வரும்னு நினைக்கிறியா? காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா தேதி கேலண்டர்ல விடுமுறை இருக்கான்னு பார்த்தேன். மத்திய அரசுலயும் கிடையாது, மாநிலத்திலையும் கிடையாது.
அண்ணே.
பேசாதே. இன்னைக்கு நான் கேட்கிற வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையா இருக்கணும்.
எப்ப எப்ப பக்கத்து வீட்டுக்கார பையன் என் தலையில மண்ணாறு போட்டுட்டான்.
பரவாயில்ல.
என்ன அண்ணாச்சி, லட்டு கிடைக்குங்களா?
இத பார்த்தா லட்டா தெரியலையா?
இல்லைங்க, நமக்கு ஆயிரம் லட்டு தேவைப்படுது.
சக்கரப்பட்டியோட மொத்த ஜனத்தொகை என்னன்னு எனக்கு தெரியும். தலைக்கு ஒண்ணுன்னு கொடுத்தா கூட நூறு லட்டு மீறுமையா?
என்னங்க வம்பா போச்சு. நமக்கு வெளியூருங்க, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், ஒரு ஆயிரம் லட்டு தேவைப்படுது. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா ஐம்பது ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
நிஜமாவா சொல்றீங்க?
இப்ப வேணாம், சாயங்காலம் நாலு மணிக்கு வர்றேன். பார்சல் பண்ணி வைங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறேன். வரட்டுங்களா?
மாஸ்டர்!
என்ன முதலாளி கூப்பிட்டீங்களா?
யோ, உன் உடம்ப குறைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம். ஒரு ஆயிரம் லட்டு போடு.
ஆயிரம் லட்டா? இதுல ஒரு தொழில் ரகசியம் என்னன்னா,
யோ, லட்ட போடுங்க.
பிடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம்.
வாங்க. இந்த வேஸ்ட் எவ்வளவு?
எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் அஞ்சு ரகம் இருக்கு.
எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் அஞ்சு ரகம் இருக்கா? ரகத்துக்கு மூணு வேஸ்ட் எடுத்து வைங்க. இது என்ன புடவை?
Full oil, half oil.
அப்படியா? ரெண்டு புல்லு, ரெண்டு ஆப்பு, ஒரு குவார்டர். இந்த சட்டத்துணி எப்படி?
மீட்டர் அறுபது ரூபா.
அப்படியா? ஒரு ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டரா?
வேணா அரை கிலோமீட்டர். அண்ணாச்சி, நம்மகிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு. நான் இங்க எடுத்ததெல்லாம் கணக்கு பண்ணி ரவுண்டா ஒரு ஆயிரத்துல கொண்டு வந்து நிறுத்திருங்க.
நீங்க ரவுண்டாக்க சொல்றீங்களோ சதுரமாக்க சொல்றீங்களோ அதை செய்ய வேண்டியதானே எங்க வேலை.
<laughs> நிச்சயமா நீங்க தான் முதலாளியா இருக்கணும். <laughs> அண்ணாச்சி, நமக்கு ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய் பணம் வரணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தம்பி அனுப்புனீங்கன்னா கொடுத்துறேன்.
டேய், போயிட்டு வாடா.
தம்பியை நம்பலாங்களா?
சொந்த தம்பிங்க, தங்க கம்பி.
கண்ணா, பார்சல் எடுத்துக்கோ. என் பின்னாடி வா, நான் சைக்கிள்ல இருக்கிறேன். வா வா, சுருக்கா வா.
ஐம்பது பைசா ஆயிரம் கணக்குல வரவு செலவு நடந்துகிட்டு இருக்கு. போயா போயா.
அண்ணாச்சி
வாங்க வாங்க மாஸ்டர்.
இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
அண்ணாச்சே, ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? வந்து உட்காந்து வாங்கிட்டு போயிடுங்களா.
ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன். தம்பி அழைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்க தம்பிட்ட கொடுத்துருங்களேன்.
சரி சரி சரி, நான் கொடுத்துறேன்.
கண்ணா, அண்ணாச்சி ஆயிரம் கொடுப்பாங்க, எண்ணி வாங்கிக்கோ, கூச்சப்படாத. சொல்றது புரியுதா? ஒண்ணு ரெண்டு குறைஞ்சுன்னா நான் பொறுப்பாளி ஆயிடுவேன். எண்ணி வாங்கிக்கோ. வரட்டுமா?
தம்பி வாங்க தம்பி.
பரவாயில்லங்க.
அட வாப்பா, வந்து உக்காரு. உட்காருங்க தம்பி, உட்காரு. தம்பிக்கு என்ன காபி டீயா இல்ல சோடா கலரா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க.
அதுக்காக நான் என்ன ஆயிரத்துல இருந்தா குறைச்சிட போறேன் மாஸ்டர்? தம்பி ஆயிரத்தி எப்படி எடுத்துக்கிட்டு போவ தம்பி? வேணும்னா என் ஹோட்டல் பையனை அனுப்பி வைக்கட்டுமா?
வேணாங்க, நான் ஜோப்ல வச்சு எடுத்துன்னு போயிடுறேன்.
கிண்டலா?
லட்டு ரெடி, எண்ணிக்கோ.
என்னங்க லட்டு?
ஆமாப்பா, லட்டு ஆயிரம்.
எனக்கு துட்டு ஆயிரம்.
யோ, துட்டுக்கு தானே லட்டு?
துட்டுக்கு தான் லட்டா? அப்ப லட்டை வித்து துட்டு ஆக்கிறேன்.
அப்ப லட்டுக்கு துட்டு?
துட்டுக்கு தாங்க லட்டு.
துட்டுக்கு லட்டா லட்டுக்கு துட்டா?
ஐயோ, அந்த ஆள் எங்க கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு உங்ககிட்ட துட்டு வாங்கிட்டு சொன்னாருங்க.
அவன் தான் உங்ககிட்ட லட்டை கொடுத்துட்டு மீதிக்கு துட்டா வாங்கிக்க சொன்னான்.
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
முதலாளி, இதுல என்ன தொழில் ரகசியம்னா மொத்தத்துல உங்க ரெண்டு பேரையுமே அவன் ஏமாத்திட்டான்.
போன வாரம் பார்த்த படத்துல ஒரு வசனங்க, நாம ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறத விட நம்ம மேல ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்கதான் மனசு கோணாம நடந்துக்குருவாங்க. அப்ப முட்டாள்தனமா தெரிஞ்ச வசனம் இப்பதாங்க எனக்கு முழுசா புரிஞ்சது. எப்பவுமே ஒரே பஸ்ஸையோ ஒரே பொண்ணையோ பின்தொடர்ந்து போக கூடாது. ஏன்னா பஸ்ஸும் பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நாம நல்லவன் நல்லவன செத்த சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. செத்தவர் தான் ஒத்துக்கும். நல்லவன உங்களை சந்திச்சனால மாபெரும் நல்லத்துக்கும் தப்பிச்சேன்.
என்னங்க
நம்மளை பிரிக்க இந்த உலகத்துல எந்த தடை வந்தாலும் அதை நான் கண்டிக்கவே மாட்டேன்.
என்னங்க என்னங்க உங்களதான்.
என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா?
நேத்தே நான் உங்களை பார்க்க வந்தேன், ஆனா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க.
எதுக்கு?
இல்ல, அன்னைக்கு நீங்க சொன்னதை நான் ராத்திரி பூரா மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொல்றதா சரியா படுது.
நீங்க மல்லாக்கப்படுத்தி யோசிக்கிறீங்களோ குப்பைப்படுத்தி யோசிக்கிறீங்களோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. என்னை பத்தி யோசிக்க ஒரு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு நல்லாவே யோசிக்குது. நான் வரட்டுமா கீதா? ஏய் டச் டவுன் டச் டவுன் கையிடு. சே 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 சே.
பத்து பேர் எதிர்க்கவே உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னவ பழகுனதுக்கு அப்புறமா பிடிக்கலன்னு சொல்ல போறேன்.
இதெல்லாம் ஃபைட் பண்ண அன்னைக்கே சொல்லிருக்கணும். என்ன அடி எனக்கு தான்.
யாருக்குங்க? போங்க போங்க, அந்த சிரிக்கி தான் உங்க கூட கடைசி வரைக்கும் இருந்துட்டு போறான்னு பாத்துடுறேன்.
சிரிக்கி இருக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு பேசாதே, அவளுக்கு ரொம்ப ஈரமான நெஞ்சு.
நெஞ்சே இல்லாதவ அவ, அவளுக்கு நீங்க வக்காலத்தா? ஏண்டி இந்த காலத்து ஆம்பளைங்க மனசான காலியாவா இருக்கும்? முன்ன பின்ன யாராவது குடியிருந்தாங்களான்னு விசாரிக்கிறதுல கூப்பிட்ட உடனே அலைஞ்சிட்டு ஓடி வந்துருவீங்களே.
யாரு நீங்க? எங்க மனசுல குடி இருந்தீங்களா? போடி.
கேட்டுக்கடி, என் மேல எவ்வளவு ஆசை இருந்தா அவர் என்ன டீ போட்டு கூப்பிடுவாரு. ஏங்க இன்னொரு நாலு தடவை டீ போட்டு கூப்பிடுங்க, அப்பதான் இவளுக்கு குறையும்.
என்ன
டேய் எப்படி என்னடா?
துரோகி? இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எனக்கு எவ்வளவு வசதியா இருக்கும்.
டேய் நீ போறது பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏங்கடா?
நாளைக்கு நீ லாண்டரிக்காரனுக்கு பதில் சொல்லுவ.
ஏய், இங்க வா. லைட் போட்டு தான் படம் காமிப்பேன், இஷ்டமா?
ஐயா, லைட் போட்டு பார்த்தா படம் நல்லா தெரியாதுங்களா?
நல்லா தெரியுற இடத்துல போய் பாரு. போயிட்டேன்.
நீ இத்தோட திவால் தான்.
அடிச்சிருப்பால. சார், லைட் போட்டு தான் படம் காட்டுவேன், இஷ்டமா?
எஸ், எனக்கு லைட்டோடு பார்த்தா தான் பிடிக்கும்.
சார் என்ன சாப்பிட போறீங்க?
ஸ்வீட்.
ஸ்வீட்டா? மாஸ்டர் சார ஸ்வீட்டா கவனி.
புதுசா?
மத்தியானம் பிடிச்சது.
நான் வீடியோ கேட்டேன்.
முதலாளி வீடியோ பத்தி கேட்கிறாரு சாரு.
என்னங்க
வீடியோ எங்க வாங்குனீங்க? நமக்கும் ஒண்ணு வேணும்.
வாங்கி கொடுத்தா கமிஷன் கொடுப்பீங்களா?
சீப்பா வாங்கி கொடுத்தா தரேன்.
பேப்பரோடவா பேப்பர் இல்லாமலா?
நீங்க எப்படி வாங்குனீங்க?
ஐயாயிரம் ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்குறதுக்கு நான் என்ன மடையனா? பேப்பர் இல்லாம தான்.
அப்படின்னா
கடத்தல் சரக்கு தான்.
ஓஹோ.
அறிவு இருக்கா? கடத்தல் வீடியோ வீட்டுல வச்சு பார்த்தாலே புடிச்சிருவாங்க. நீ கடையில வச்சு காசு வாங்கினா விட்டுருவாங்களா?
எல்லாம் என் நேரம் ஐயா, நேரம்.
என்ன கையை கொஞ்சம் காட்டுங்க. ஒரு பூ பேர் சொல்லுங்க.
மல்லிகைப்பூ.
பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஒண்ணு.
காலையில எழுந்திரிச்சு யார் முகத்துல முழிப்பீங்க?
என் பையன் தான் என்ன எழுப்புவான்.
அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க.
அதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
அது தானா நடக்கும்.
ஹலோ ஆண்டாளு, என்ன சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். என்ன குழம்பு? மீன் குழம்பு. எனக்கு வந்து தரக்கூடாதா? அண்ணா வா வா, இல்ல இல்லம்மா.
யாரு கூட?
நம்ம ஆண்டாள் கூட தான்.
கொடுத்து வச்ச வேண்டாம். நான் ஏன் பிறந்தேன்?
பாண்டியா,
டேய், நான் உனக்கு பெரியவன் இல்ல. ஏன்டா என்ன பாண்டியான்னு கூப்பிட்ட?
நான் அண்ணன் தான் கூப்பிட்டேன், உன் காதுல அப்படி கேக்குது.
ஓஹோ, ஒரு வாட்டி கூப்பிடு,
பாண்டியா,
இன்னொரு வாட்டி கூப்பிடு.
பாண்டியா,
ஒப்பங்கிட்ட போய் வச்சு வைக்கிறேன்.
ஐயா வரலையாண்ணா? ஐயோ ஐயோ வரலையாண்ணா? ஐயோ வரலையாண்ணா? வரலையாண்ணா? என்ன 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 எடுக்கிற எடுக்கிற டேட்டா வர மாட்டேங்குதுண்ணா.
இனிமே என்ன பாண்டியான்னு கூப்பிடுவியா?
கூப்பிடவே மாட்டேன்.
கூப்பிட்டா என்ன பண்றது?
கூப்பிட்டு மறுபடியும் டேட்டா மாட்ட விட்டுருங்க. ஐயா ஐயா கழுத்து வலிக்குதுண்ணா. அண்ணா அண்ணா ஐயா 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 அம்மா அப்பா.
என் ராசா ஆஞ்சநேயா, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஐயோ, எந்த தருதலடா உன் தலையில இதை மாட்டிச்சு?
அனந்தாப்பா வல்லாத்துக்கு மாத்திருச்சு. அனந்த் திட்டாரப்பா.
அன்னைக்கு கடையில கடத்தல் வீடியோவை காட்ட சொல்லி என்ன போலீஸ்காரன் புடிச்சிட்டு போயிட்டான். இன்னைக்கு உன் தலையில தோசை மாட்டி வச்சிருக்க நீ.
உன் பையன் தலைக்கு சொம்பு தான் சரியா இருக்கும். ஜெயிச்சா மாட்டிக்கிறேன், சந்தோஷப்பட்டுக்க.
அடி செருப்பால. கடைக்கு வா, உன்னை பேசிக்கிறேன்.
எப்பா அப்பா அப்பா அண்ணன் அடிக்காயங்கப்பா. எப்பா எப்பா அண்ணன் அடிக்காயங்கப்பா. எப்பா அண்ணன் அடிக்காயங்கப்பா. அண்ணன் நல்லா வருப்பா. எப்பா அண்ணன் நல்லா வருப்பா.
ஐயோ, தேவசாவை மாட்டி குழப்பிட்டானே. வைத்திர வைத்திர, எனக்கு இருக்கிறது ஒரே வாரிசு. இது தலையில தேவசம் மாட்டிக்கிச்சு. எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்க முடியல. எப்படியாவது நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
படுக்கவை. எவ்வளவு நேரமாச்சு தேக்ஸா மாட்டி?
ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. நீ எதுக்கு அழுகுற?
தேவசா எழுதுங்க, இது வாங்காம போனா எங்க அம்மா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
கவலையே படாதம்மா, சீக்கிரமா எடுத்து கொடுத்துறேன். தேக்ஸாக்கு உண்டான காசை பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க. தேக்ஸாவை கழட்டவே முடியாது.
காலையில எழுந்திரிச்சு யார் முகத்துல முழிப்பீங்க?
என் பையன் தான் என்ன எழுப்புவான்.
அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க.
அதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
அது தானா நடக்கும்.
ரொம்ப நன்றி வைத்தியர.
என்னது வர வர பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாம எங்க அம்மா புடவைய புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கிற?
டேய், இது எங்க விவகாரம், நீ ஒண்ணும் தலையிட வேண்டாம்.
அட என்னம்மா, அவன் உன் புடவைய புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கிறான், உங்க விவகாரம்ன்றிய.
அட நீ ஒருத்தன் அவன் திருத்தனமா கால் சேர்த்து வச்சிருந்து எனக்கு ஒரு புடவை எடுத்தாந்தானா, அது என்னடான்னு கேட்டா குமரிய கட்டுற புடவையா இருக்கு.
யாரா அவன் சுத்த கேட பயலா இருக்கான். ஜவுளி கடைக்காரங்கிட்ட போய் கேட்டா கிழவிக்குன்னு ஒன்பது முழத்துல கொடுப்பான், வாங்கி கொண்டாந்து கூட. இந்தா, இது உங்க அண்ணன் கல்யாண பத்திரிக்கை. அரச வட்டியில கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க அடிச்ச ரெண்டு பத்திரிக்கையை வாங்கிட்டு வந்து சேரு. நீயாவது ஒழுங்கா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வா.
அட பாண்டி, பத்திரிகையில உங்க தாத்தா பேர் போட்டிருக்கான்னு பாரு.
தாத்தா பேர் என்ன?
ஏவனாவில ஆரம்பிக்கும்.
ஏவனா எலியா?
டேய், என் புருஷ விஷயத்துல கிண்டல் பண்ண நான் பொல்லாதவளா இருப்பேன்.
பித்தளை பாத்திரம்லாம் கிலோ என்ன விலைக்கு எடுக்கிறீங்க?
பித்தளை பாத்திரம் எடுக்கிறது இல்ல.
எடுக்க வேணாம், விலையை மட்டும் சொல்லுங்க போதும்.
இல்லையா? கிலோ முப்பது ரூபா.
எட்டு ரூபாய்க்கு தர வாங்கிக்கிறியா?
எட்டு ரூபாய்க்கா? திருட்டு பொருளா?
என்ன கடையில இருந்து புதுசா வாங்கிட்டு வந்தா கொடுப்பாங்க.
பொருள் எங்க இருக்கு? எத்தனை கிலோ தேரும்?
ரெண்டரை கிலோ இருக்கு, ஒன்றரை காசு கொடு போதும்.
ஒன்றரை கிலோக்கா?
ஜாக்கிரதை கட்டிக்க.
அரேராம்.
வியாபாரம் போற போக்க பார்த்தா இன்னும் புதுசா ரெண்டு ஆள் சேர்க்கணும் போல் இருக்கு.
முதலாளி, எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும்.
எதுக்கு?
மனசே சரியில்லை.
மனசு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னா தான் லீவு. போடா, போய் வேலையை பாரு.
முதலாளி, எனக்கு ரெண்டு நாள் லீவு வேணும்.
எதுக்கு?
மனசு தெம்பாட்டா இருக்குது, உடம்பு தான் சரியில்லை.
எந்த பகுதியில? ஐயோ நிறுத்தியா? யோ, உங்களுக்கு எல்லாம் லீவு கொடுத்துட்டு நான் என்ன கடையை மூட்டு போறதா?
எவனவனுக்கும் கடையை மூடுறீங்க, எங்களுக்காக ஒரு நாள் கடையை மூடப்படாதா?
கடையில யாரு? ஆ, என்ன கல்லாவில ஒரு பயலையும் காணா. கூட்டம் கிட்ட வந்தா தானே கல்லாவில இருப்பானுங்க. யோ சரக்கு மாஸ்டர் இப்படி வாயா. சொத்தை பிரிச்சாலும் சொந்தம் பிரியாதுன்னு சொல்லுவாங்க, உனக்கு தெரியுமில்ல? என் பெரிய பையனுக்கு கல்யாணத்தை வச்சிருக்கிறேன், அந்த கழுதைய முன்னால நின்று நடத்தி கொடுக்க சொல்ல. யார?
உங்க தம்பிய
அதே கழுதைதான்.
கேள்விப்பட்ட கேள்விப்பட்டேன். பெரிய பையன் என்ன மாதிரி வாயில்லாதவன்றதுக்காக அவனுக்கு ஒரு ஊமை பொண்ணை கட்டி வைக்கிறதா?
அவ்வளவு அக்கறை உள்ளவன் முன்னாடியே வந்து ஒரு நல்ல பொண்ணா பாக்குறது.
நான் பார்த்து ஒண்ணும் ஆக வேண்டியதில்லை. தினமும் சின்னவனை பார்த்து எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
இனிமே பேசுறதுக்கு ஒண்ணு இல்ல. கல்யாண பத்திரிகை எல்லாம் அடிச்சாச்சு. இந்தாயா, அவனுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வீட்டுல கொண்டாந்து கொடுக்க சொல்லு.
பெரிய முதலாளி, கல்யாணத்துக்கு யார் சமையல்?
சத்தியமா நீ இல்ல.
கல்யாண சமையல்ல என்ன தொழில் ரகசியம்னா?
இன்னிலிருந்து உனக்கு நிரந்தரமா லீவு.